சொத்து குவிப்பு வழக்குல 4 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டு அதிமுக பொதுச் செயலாளர் சசிகலா, இளவரசி ஆகியோர் பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இது காரணமா சிறை வளாகம் பரபரப்பு மிகுந்ததா காட்சியளிக்குது. சொத்து குவிப்பு வழக்குல கடந்த 2014ஆம் ஆண்டு ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகிய 4 பேருக்கு சிறை தண்டனை விதித்து பெங்களூர் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சது. அப்போ ஜெயலலிதா உட்பட 4 பேரும் பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அப்போ சிறை வளாகம் முழுக்க ஆயிரக்கணக்கானோர் திரண்டிருந்தாங்க. இதனால அங்கு பரபரப்பான சூழல் நிலவுச்சு. உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டுல ஜெயலலிதா உள்ளிட்ட 4 பேரும் விடுவிக்கப்பட்டாங்க. இந்த நிலையில இந்த வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் கீழமை நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை உறுதி செஞ்சிருக்கு. ஜெயலலிதா இறந்துட்டதால அவரை தவிர 3 பேருக்கும் 4 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து சசிகலா, இளவரசி ஆகியோர் நீதிமன்றத்துல சரணடைஞ்சாங்க. அவங்க பரப்பன அக்ரஹார சிறையில அடைக்கப்பட்டாங்க. ஜெயலலிதா இருந்த போது ஆயிரக்கணக்கானோர் திரண்ட நிலையில இப்போ 10 பேர் கூட சிறை வளாகத்துல இல்லாத சூழல் தான் நிலவுது. கட்சியினரே வராத போது பொதுமக்களை பத்தி கேட்கவே வேணாம். கட்சியோட பொதுச் செயலாளர் சிறையில வைக்கப்பட்டிருக்கனால பொதுமக்கள் பெருமளவுல திரளுவாங்கன்னு எண்ணி கர்நாடக போலீசார் பாதுகாப்பை பலப்படுத்தியிருக்காங்க. ஆனா சிறை பக்கம் யாருமே எட்டி பார்க்காததால போலீசாருக்கு ஷாக்கு. இருந்தாலும் போலீஸ் பாதுகாப்பு தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இந்த நிலையில நேற்று மாலை 4 மணிக்கு சிறை வளாகத்துக்கு கார்ல வந்து இறங்கின ஒரு பெண் பிளாக் கலர் சாரியில கழுத்து நிறைய நகைகளோட டிப் டாப் தோற்றத்தோட வந்தவங்க நேரா சிறை வளாக பாதுகாப்புல இருந்த போலீசார் கிட்டக்க ஸ்டைலா இங்கிலீஷ்ல போலீசார மிரட்டுற மாதிரி பேச தமிழகத்தை சேர்ந்த விஐபியா இருக்குமோன்னு நினைச்சு அவரை உள்ள அனுமதிச்சிருக்காங்க. கையில 2 போன்ல மாறி மாறி விஐபிகள்கிட்ட பேசுற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. உள்ள போன அந்த லேடி துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்புக்கு நின்ற பெண் கிட்டக்க கதவை தர நான் அம்மாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சசிகலாவை சொல்றாங்களோன்னு நினைச்சு அவர்கிட்டக்க போலீசார் பேச யார பார்க்கணும்னு மீண்டும் கேட்டிருக்காங்க. ஜெயலலிதா அம்மாவை தான் பார்க்கணும், அவங்க உள்ளதானே இருக்காங்க, அவங்கள நான் பார்க்கணும், உன் துப்பாக்கிக்கெல்லாம் பயந்தவன் நான் இல்ல அப்படின்னு சொல்ல போலீசார் அதிர்ந்து போனாங்க. அந்த லேடி கிட்டக்க ஜெயலலிதா இல்ல இறந்துட்டாங்கன்னு சொன்னோன்னு ஆவேசம் அடைஞ்ச அந்த லேடி, என் தெய்வத்தை இந்த ஜெயில போட்டு கொன்னுட்டீங்களே பாவிகளா, என் தெய்வம் இறந்ததை ஏன் சொல்லலன்னு கதறிகளை சிறை வளாகம் பரபரத்தது. இதுக்கப்புறமா போலீஸ் விசாரிச்சு பார்க்கும்போது அந்த பெண் மனநலம் பாதிக்கப்பட்டவன்கிறது தெரிய வந்தது. அதுக்கப்புறமா அந்த பெண் சிறை வளாகத்துல இருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அந்த லேடியோட பேரு சந்திரம்மாள். மதுரை உசிலம்பட்டியை சேர்ந்தவங்க பெங்களூர்ல தங்கிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா மேல பற்று கொண்டிருந்ததால அவர் சிறையில இருக்கும்போது தினமும் சிறைக்கு வந்துட்டு போவாங்களாம். ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறமா உளவியல் பாதிக்கப்பட்டதுன்னு தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.